வட்டி ஒழிப்புணர்வு ஒழிப்பு விழிப்புணர்வு கூட்டம் இந்த கீரனூர் நகரிலே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பேசி அமர்ந்திருக்கக்கூடிய என் அன்பு சகோதரர் வள்ளல் சீனா தானா சையத் அப்துல் காதர் காக்கா அவர்களே, திருவருள் வளவன் என்று அழைக்கப்படக்கூடிய எனது அன்பு நண்பர் சகோதரர் அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு பிறகு பேச இருக்கக்கூடிய மௌலானா மௌல்வி எஸ் முகமது இஸ்மாயில் அன்சாரி அவர்களே, மௌலானா மௌல்வி கோயமுத்தூர் அஸ்ரப் அலி ஹசரத் அவர்களே, சானார்பட்டியை சார்ந்த மௌலானா மௌல்வி பாசித் அலி சதக்கி அவர்களே, அன்பு சகோதரர்களே, திருவருள் வளவன் அற்புதமாக சொன்னார். சகோதரர் திருமா வாங்கிய பட்டம் இன்றைக்கு கோரி கடவுள ஒரு பள்ளிவாசல் நம்ம மக்கள் இருந்து இன்னைக்கு இல்லாதனால ஒரு பள்ளிவாசல் உயிர் இல்லாம போய்கிட்டு இருக்கு. அது உங்க கடமை. அங்க எப்படி உயிர்ப்பிக்கிறதுங்கிறது உங்க கடமை. நீங்க செஞ்சீங்கன்னா ஒரு பத்து அஞ்சு பேர் அங்க போய் குடியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த பள்ளிவாசல் உயிர் பெறும். திருவருள் வளவன் சொல்லக்கூடிய அந்த நல்ல செய்தி நடைபெறும். அதற்கு உதவியாக நம்முடைய சீனாத்தானா காக்கா அவர்கள் பள்ளிவாசல் புனரமைப்புக்கு உதவுகிறேன் என்று சொல்றார். ஆனால் இந்த பள்ளிவாசல் வந்து இன்னும் அந்த இல்லாத ஒரு சூழல் இருக்கு. அவர் அதை எடுத்து செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மூணாவதாக சமதவர்கள் கேட்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்க இந்த வட்டி இல்லா கடனை தொடங்குறீங்க. நீங்க ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் நீங்க ரெடி பண்ணீங்கன்னா நம்முடைய காக்கா அவர்கள் அவர்கள் ஒரு ரெண்டு லட்சம் கொடு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. இப்பதான் ஆரம்பிக்க போறீங்க. ஏற்கனவே ஆரம்பிச்சிருந்தா கடனா கொடுத்துட்டு வாங்குவாங்க. இப்ப நீங்க புதுசா கீரனூர்ல ஆரம்பிக்க போறீங்க வட்டி இல்லா கடன். ஏன் வட்டியை ஒழிக்கணும்? வட்டியை ஒழிக்க சொன்னது யாரு? கொஞ்சம் யாராவது சொல்லுங்க, வட்டியை ஒழிக்க சொன்னது யாரு? யார் வட்டியை ஒழிக்க சொன்னா? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால ஒரு திருக்குரான்கிற இறை வேதம் இறங்குது நமக்கு, உலக மக்களுக்கு. அது முஸ்லிம்களுக்கு மட்டும் இல்ல. அந்த இறை வேதம் என்ன சொல்லுது? எம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகா. நான் வட்டியை அழிக்கின்றேன், தர்மத்தை பெருக்கின்றேன். சொன்னது யாரு? ஏக இறைவன் சொன்னான். சொன்னானா இல்லையா? வட்டி இருக்கா இல்லையா சொல்லுங்க. கீரனூர்காரங்க சொல்லுங்க, வட்டி ஒழியல் இல்ல.
ஒளியல, நல்லா தெரியும்ல. அப்ப அல்லாஹ் வந்து கீரனூர்ல வந்து ஒரு கடையை போட்டு வாங்க நான் எல்லாருக்கும் வட்டி இல்லா கடன் தருவேன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அப்ப யார் இதை செய்யறது? அல்லாஹ்வுடைய பிரதிநிதி யார்? இறைவனுடைய கலீஃபா யார்? சொல்லுவோம். மனிதர்கள் நாம் அனைவரும் இறைவனுடைய பிரதிநிதிகள். நம்மை நம்பி அல்லாஹ் சொல்லி இருக்கான் வட்டியை ஒழிக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்கானா இல்லையா? வட்டியை ஒழிச்சாதான் தர்மம் பெருகும். நீங்க தர்மம் பெருகல, ஏன்னா வட்டி ஒழியல. இப்ப வட்டி ஒழியணும்னு சொன்னா என்ன செய்யணும்? அதற்கு நாம் தான் முயற்சி பண்ணணும். வெறும் பயான் மட்டும் பண்ணா போதாது. இன்னைக்கு நாட்டுல வெறும் பயான் நடக்குது. இன்னைக்கு அடுத்து மீலாது விழாங்கிற பேர்ல எத்தனையோ பயான் நடக்க போகுது. இது ஆண்டுதோறும் நடக்குது. அதனால ஏதாவது பயன் இருக்கா? அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றான், ஃபதக்கிர் இன் நபாத்தி திக்ரா, பயன் இருந்தால் பேசுங்கள், இல்லைன்னா பேசாதீங்கன்னு. இன்னைக்கு எத்தனையோ ஜும்மாக்கள் பேசுறோம், பயன் இல்லை. எத்தனையோ மீலாது விழாக்கள்ல சமுதாய தலைவர்கள் வந்து பேசுறாங்க, பயன் இல்லை. அதே ஊர் அப்படிதான் இருக்கு, எந்த வட்டியும் ஒழியல. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் பள்ளிவாசல்ல செஞ்ச எந்த பணிகளும் நடக்குது. எங்கேயாவது பைத்துல் மால் நடந்திருக்கா? ஜக்காத்தை வசூல் பண்றாங்களா? இல்ல. எங்கேயாவது வட்டி இல்லாம கடன் எந்த பள்ளிவாசலாவது கொடுக்குதா? இல்ல. எங்கேயாவது பள்ளிவாசல் கல்விக்கூடங்கள் நடத்துதா? இல்ல. எங்கேயாவது பள்ளிவாசல்கள் மருத்துவமனை நடத்துதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்துனாங்க, நாம நடத்தல. முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவளித்தார்கள், நாம கொடுக்கிறோமா? இல்ல. கூட்டம் கூட்டமா நாள்தோறும் வருவாங்க. நாள்தோறும் வரக்கூடிய கூட்டத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவுப் பொருள் கொடுத்தார்கள். அவர்கள் பிறகு இஸ்லாத்திற்கு வந்தார்கள். அப்ப எத்தனை மீலாது விழா நடந்தாலும் எத்தனை பயான் செய்தாலும் பயன் இல்லை. எப்ப பயன் வரும்? இன்னைக்கு தம்பி சமது வட்டியை ஒழிக்கணும்னு கிளம்பி இருக்கார், மகிழ்ச்சி. அதை முறையா செய்யணும். வட்டியை ஒழிக்கணும்னா என்ன செய்யணும்? சதகா, தர்மங்களை பெற வேண்டும். ஜக்காத் அல்ல, ஜக்காத்து வேற, சதக்கா வேற. ஜக்காத் என்பது வசூல் செய்யப்பட்டு ஏழைகளுக்கு இலவசமாக monthly pension, scholarship, free ration, மருத்துவ உதவி, தொழில் உதவி, கல்வி உதவி செஞ்சிருக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பயான்களால் அது நடக்கல. நீங்க ஒவ்வொரு ஜமாத்தும் முயற்சி செய்து இன்னைக்கு ஜக்காத்து பைத்துல் மால் மூலமா நடக்குது. மூவாயிரத்தி அறுநூறு ஊர்கள்ல நடக்குது. ஆனா வட்டி இல்லா கடன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஊர்கள்ல இன்னைக்கு நடக்குது. திருவள்ளுவர் கேட்டுக்கிறோம். எப்படி நடக்குது? அங்கே போய் எடுத்து சொல்லி ஜமாத்துகளை சந்திச்சு நீங்க இப்படி எல்லாம் நடத்தணும்னு விளக்கம் சொல்லி அவர்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்து காக்கா போன்றவர்கள் உதவி செஞ்சதுனால ஐமான் ட்ரஸ்ட் அபுதாபி இப்படி பல நண்பர்கள் அங்கங்கே பணம் கொடுத்ததுனால வட்டி இல்லா கடன் என்ற ஒரு திட்டம் தமிழ்நாட்டுல நடக்குது. ஆனா மீலாது விழாக்கள் நடக்குது, அது வெறும் பயானாக இருக்கிறது, பயன் இல்லை. அப்ப அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்? பேசுனா அதுல பயன் இருக்கணும். இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்ன வந்து பேசணும், இங்க இந்த ஜக்காத்து கொடுக்காத போல ஜக்காத்து பைத்துல் மாலுக்கு கொடுப்பதற்கு தயாரானார்கள், அதுதான் பயன். பத்து வருஷத்துக்கு முன்ன வந்து பேசணும், இன்னைக்கு இந்த ஊர்ல பல லட்சம் ஆண்டுதோறும் பைத்துல் மால் நடக்குது. ஏன் அதுக்கு முன்ன நடக்கல? அதுக்கு முன்ன மீலாது விழா நடந்துச்சு, அதுக்கு முன்ன பயான்கள் நடந்துச்சு, ஏன் நடக்கல? அதற்கான ஒரு முயற்சி எடுக்கணும். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முயற்சி எடுத்தார்களோ அந்த மாதிரி முயற்சி எடுத்தால் தான் நடக்கும். இப்ப வட்டி இல்லா கடன் நீங்க ஆரம்பிக்கிறீங்க, எப்படி ஆரம்பிப்பீங்க? சதக்கா டொனேஷன் கேட்டு வாங்கலாம், தர்மம் கேட்டு வாங்கலாம். உங்க ஊர்ல யாராவது மௌத்தா போயிட்டா அவர்கள்ட்ட போய் பிள்ளைங்கள்ட்ட போய் உங்க அத்தாவுக்காக நீ ஒரு நல்லது செய்ப்பா, ஒரு ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு, அந்த பணத்தை வைத்துக் கொண்டு நாங்க வட்டி இல்லா கடன் ஆரம்பிச்சா உங்க அத்தாவுக்கு உங்க அம்மாவுக்கு சதக்கத்துல் ஜாரியா உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லலாம். அடுத்து சீட்டு போடுறோம், அது ஹராமான சீட்டு போடுறோம், ஹலாலான சீட்டு போடுங்க. இருபது பேரு பத்தாயிரம் கொடுக்குறாங்க, எவ்வளவு ரூபா வரும்? ரெண்டு லட்சம். அப்ப இருபது சீட்ல ஒரு சீட்டு வட்டி இல்லா கடனுக்கு எடுத்துக்கங்க, பத்தொன்பது சீட்டு அவங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அப்படியே கசர் இல்லாம எந்த பிடிப்பு இல்லாம கொடுங்க, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அவங்களுடைய பத்தாயிரம் எங்க கிடைக்குது? வட்டி இல்லா கடன் கிடைக்குது. இப்ப பணம் சேகரிச்சா பணம் சேர்க்க பல வழி இருக்கு. இப்ப இந்த வட்டி இல்லா கடனை எப்படி கொடுக்கணும்? வட்டி எவ்வளவு மோசமானது, நம்ம உலமாக்கள் எப்படி சொல்லியிருக்காங்க நமக்கு? பெற்ற தாயோடு தவறு செய்வது வட்டி என்பது எவ்வளவு கொடுமையானது, அல்லாஹ் எவ்வளவு கொடுமைன்னு சொல்றான். வட்டிக்காரனோடு நான் போர் புரிவேன் அல்லாஹ் சொல்றான். வேற எங்கேயாவது சொல்லியிருக்கான் திருக்குர்ஆன்ல? வட்டிக்காரர்களோடு போர் புரிவேன் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? வட்டியை ஒழிக்கணும். ஒவ்வொரு பள்ளிவாசலும் இதை செய்யணும். பள்ளிவாசல் செய்யலைன்னா சமது மாதிரி இளைஞர்கள் இதை எடுத்து நடத்தணும். இதுதான் வழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்க. அங்கிருந்து என்ன கொண்டு வந்தாங்க? உங்களுக்கு சொல்லப்பட்டது அஞ்சு நேர தொழுகை, அது மட்டும் கொண்டு வரப்படல.
நரகத்துக்கு போறாங்க. அங்கே வட்டி வாங்கி சாப்பிட்டவருடைய தண்டனையை பத்தி பார்த்துட்டு வந்து நம்ம சொல்றாங்க. ஜக்காத்தை ஒழுங்கா பள்ளிவாசலுக்கு கொடுக்காம ஏமாத்தி நானும் ஜக்காத்து கொடுக்கிறேன்னு பிச்சைக்காரனுக்கும் ஏழைக்கு கொடுத்தவனுக்கு அங்க என்ன தண்டனை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு வந்து நம்ம சொன்னாங்க. அங்கிருந்து நேர சொர்க்கத்துக்கு போனாங்க. சொர்க்கத்தின் வாசலில் ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. என்ன வாசகம் தெரியுமா? நீங்கள் தர்மம் செய்தால் பத்து மடங்கு நன்மை, அதை கடனாக கொடுத்தால் பதினெட்டு மடங்கு நன்மை. நபி ஸல்லல்லாஹுக்கு ஆச்சரியமாயிரும். தர்மம் தானே பெருசு, போனா திரும்பி வராது. ஆனா கடன் கொடுத்தா ரெண்டு மடங்கு பதினெட்டு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, தர்மம் கொடுத்தா அவன் வாங்கிட்டு போயிருவான், கொடுத்தவர் அவர் பாட்டு உட்கார்ந்து இருப்பாரு. காக்கா கொடுத்தாருன்னா அதோட அவர் வேலை முடிஞ்சு போச்சு, வாங்கினவும் வாங்கிட்டு போயிட்டாங்க. கடன் கொடுத்தா என்ன நடக்கும்? கடன் வாங்கினவரு உழைப்பாரு, கஷ்டப்படுவாரு, திருப்பி கொண்டு வந்து கொடுப்பாரு. இந்த இலவசமா கடன் கொடுத்தாரு பாருங்க, வட்டி இல்லாம, அவர் என்ன செய்வார்? இந்த பணம் வந்த உடனே இன்னொருத்தர் கொடுப்பாரு. அதை வாங்கி யாரு கொடுப்பாரு? இன்னொருத்தர் கொடுப்பாரு. இப்ப என்ன ஆகுது? அல்லாஹ் சொன்ன தர்மம் பெருகுது. இப்ப நீங்க ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் ரெடி பண்றீங்க, நம்ம சீனாத்தானா காக்காவும் ரெண்டு லட்சம் தர்றாருன்னு வச்சுக்கோங்க, வேற அமைப்பு ரெண்டு நாலு லட்சம் ரூபா. எத்தனை பேருக்கு பத்தாயிரம் கொடுக்கலாம் சொல்லுங்க பாப்போம்? நாற்பது பேருக்கு. இந்த நாற்பது பேருக்கு பத்தாயிரம் கொடுத்த உடனே அடுத்த மாசம் அந்த நாற்பது பேர் உங்கள்கிட்ட ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, கொடுப்பாங்க இல்லையா? இந்த நாற்பதாயிரம் வந்தா எத்தனை பேருக்கு கொடுக்கலாம்? நாலு பேருக்கு. அடுத்த மாசம் அடுத்த மாசம் எத்தனை பேருக்கு கொடுக்கலாம்? நாலு பேரு. அப்போ ஒரு வருஷத்துல நாலு லட்சம் ரூபா எட்டு லட்சத்தி அறுபதா மாறுது. நாற்பது பேர் வாங்கின கடன் எவ்வளவு பேர் வாங்குறாங்க? எண்பத்தி எட்டு பேர் வாங்குறாங்க. தர்மம் பெருகிருச்சா? நீங்க கடனை கொடுத்தீங்க, வட்டியை ஒழிச்சீங்க, தர்மம் பெருகிருச்சு. இந்த விளக்கத்தை நாம சொல்லியிருந்தா நாம எப்பவோ வட்டியில்லா கடன் ஆரம்பிக்கணும். இப்ப சமதம் ஆரம்பிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பள்ளிவாசலும் ஆரம்பிக்கணும். எப்படி கடன் கொடுக்கணும்? தொழுகையை பத்தி வெறும் அக்கீமுசலா சொன்ன அல்லாஹ், வெறும் வர்க்கவும் வஸ்ஜுது சொன்ன அல்லாஹ், கிதாபன் மௌகூத்தான ஒவ்வொரு வரிதான் சொன்னான். ஆனா வட்டி கொடுத்து கடன் கொடுத்து வாங்குறது எப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கான் தெரியுமா? ஒரு பக்கத்துல சொல்லியிருக்கான். எவ்வளவு சொல்லியிருக்கான்? ஒரு பக்கத்துல சொல்லியிருக்கான் எப்படி கடன் கொடுக்கணும்னு சொல்லி. சூரிட்டி இல்லாம ஜாமீன் இல்லாம கொடுக்க கூடாது, எழுதிட்டு தான் கொடுக்கணும், கையெழுத்து போட்டு தான் கொடுக்கணும். அதிகமான பணமா இருந்தா அடமானம், நகையின் பேர்ல நிலத்தின் பேர்ல அடமானம் வாங்கித்தான் கொடுக்கணும் நல்லா சொல்றான். ஒரு பக்கம் சொல்றான். என்னைக்காவது படிச்சிருக்கீங்களா?
அப்ப கடன் எவ்வளவு பெரிய விஷயம், பெரிய விஷயம் கடன். அப்ப கடன் கொடுத்தா அவன் உழைக்கிறான், திருப்பி கொண்டு வந்து கட்டுறான். இப்ப புரிஞ்சுக்கிருச்சா? கடன் சும்மா கொடுக்க முடியாது. அது சமுதாயம் இருந்தாலும் ஜமாத்தா இருந்தாலும் எப்படி கொடுக்கணும்? எழுதி சுருட்டி வாங்கி கொடுக்கணும். நகை என்ன செய்யணும்? லாக்கர் வாங்கணும், லாக்கர்ல வைக்கணும். மூணு மாசத்துக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு எடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டியா, இந்த அவன் ரெண்டு பவுனா ஒரு பவுன் நகை முடிஞ்சு போச்சு. இதுதான் வட்டி இல்லா கடன். இதுக்கு ஒரு ட்ரஸ்டை உருவாக்கலாம், ஒரு அசோசியேஷனை உருவாக்கலாம். இப்படி நீங்கள் உருவாக்கி வட்டி இல்லா கடன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்துக்கு அதிகமான ஊர்கள்ல சிறப்பாக நடைபெறுது. காக்கா அவர்களே நேரடியா பத்துக்கு மேற்பட்ட இடங்கள்ல வட்டி இல்லா கடன் நடத்திட்டு இருக்காரு. ஆக அன்பு சகோதரர்களே, வட்டியை ஒளின்னு சொல்லி பயான் பண்ணா வேலைக்காகாது, அதற்கான முயற்சியை நாம் செய்ய வேண்டும். ஆக நம்முடைய மீலாது விழாக்கள் எப்படி இருக்கணும்னா, இந்த மாதிரி பள்ளிவாசல்கள் நடக்கணும், உலமாக்களை கூப்பிட்டு எளிமையா நடத்தணும். பெரிய மேடை போட்டு நடத்தினா அந்த அந்த காசை மிச்சப்படுத்தி அதை அந்த மீலாது விழாவில டெய்லி ரெண்டு பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுங்க, ரெண்டு ஏழைகளுக்கு உதவுங்க, அந்த காசை மிச்சப்படுத்தி உதவுங்க, அதை பைத்துல் மால்ல சேருங்க, வட்டி இல்லாம கடன் கொடுங்க. இதுதான் உண்மையான மீலாது விழா. எது மீலாது விழா? எங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை செய்யறோமோ அதுதான் உண்மையான மீலாது. அல்லாஹ் கேட்கிறான், லிம தகுலூன மாலா தஃபலூன். நம்மளை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், ஏயா செய்யாததெல்லாம் ஏயா பயான்ல பேசுறீங்க? யார் கேட்கிறா? பயான் பண்றீங்க, ஆனா ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. கேட்கறது யாரு? அல்லாஹ் கேட்கிறான். ஃபதக்கிர் இன்ன ஃபதிக்கிறா திதிக்கிறா, பயன் இருந்தா பயான் பண்ணு, இல்லைன்னா பேசாத. ஆக அன்பு சகோதரர்களே, கீரனூர்ல ஒண்ணு இல்ல, தனியார் சம்மதம் வைக்கட்டும், முடிஞ்சா ஜமாத்தும் வைக்கணும், பள்ளிவாசலும் வைக்கணும். அப்பதான் அல்லாஹ் சொன்ன வட்டியை நீங்க ஒழிக்கிறதா அர்த்தம். இல்ல இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் இதே பள்ளிவாசல் இதே நிர்வாகம் மாறிக்கிட்டே இருக்கும், அல்லாஹ் சொன்னதை செய்ய மாட்டோம். அன்பு சகோதரர்களே, நாம் அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கான், குர்ஆனை படிங்க. ஜக்காத்துனா என்ன? ஜக்காத்துனா வரி. அது என்ன இல்ல, தர்மம் கிடையாது. அந்த வரியை ஒழுங்கா பள்ளிவாசல்ல கட்டி, ஏற்கனவே பைத்துல் மால் சிறப்பா இந்த ஊர்ல நடக்குது, அந்த நிர்வாகிகளை நான் பாராட்டுகிறேன். கீரனூர் ஒரு முன்மாதிரியா இருந்து சுத்தி உள்ள கிராமங்களிலே அந்த பைத்துல் மால் ஜக்காத் பைத்துல் மால் நடக்கணும், வட்டி இல்லாமையும் கடன் கொடுக்கணும். இது முன்னேறினா என்ன ஆகும் தெரியுமா? இஸ்லாமிய வங்கி முறை, ஜன்சேவா, சங்கமம் போன்ற அதுல நீங்க பிரான்ச் வாங்கலாம். இப்ப புதுசா நம்பிக்கைன்னு ஒண்ணு வருது, அதுல இருந்து நீங்க ஒரு பிரான்ச் வாங்கி இங்கே ஒரு என்ன செய்யலாம், ஒரு வங்கி. இப்ப பத்து லட்சம் ரூபாய் தேவைப்படுது இஸ்மாயிலுக்கு அல்லது காக்காவுக்கு, என்ன செய்வீங்க?
வட்டிக்காரன்ட்ட போய் நிப்பீங்க, பேங்க்ல போய் நிப்பீங்க. அது பழனி கீரனூர்ல ஒரு வட்டி இல்லாத இஸ்லாமிய வங்கி முறை இருந்தா உங்களுக்கு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ கிடைக்கும். ஆக முதல்ல வட்டி இல்லா கடன் ஆரம்பிச்ச பல ஊர், நாங்க ஆரம்பிச்ச லால்பேட்டை, மதுரைலாம் இன்னைக்கு வங்கி வந்திருக்கு. அந்த வங்கி முறை எப்ப வரும்? நீங்க வட்டி இல்லா கடன் அதவே ஆரம்பிக்கல, கூரை ஏறி கோழி பிடிக்கல, அப்புறம் ஏறி வானத்தை கீறி நான் சொர்க்கத்தை காமிக்கிறேன்னு சொல்ல முடியும். அதனால இந்த வட்டி ஒழிப்பை பத்தி இன்னும் நான் நிறைய பேசணும், நேரம் இல்லை. ஆக கீரனூர் மக்களை நான் பாராட்டுகிறேன். சிறப்பாக ஜக்காத்து பைத்துல் மாலை செய்கிறீர்கள். கடந்த மாதம் நல்ல கூட்டம் நடந்தது. அன்னைக்கு பெண்கள் வரல, இன்னைக்கு பேர அதிகமான பெண்கள் வந்திருக்காங்க. அவர்களை நான் பாராட்டுகிறேன். வட்டியிலிருந்து ஒழியணும். அந்த பெண்களுக்கு நீங்க அதிகமா கடன் கொடுத்தா அவங்க ஒழுங்கா கொடுப்பாங்க. ஒரு குழுவை போட்டு அந்த குழுவுல வசூல் பண்ணி உங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி, நீங்க அவங்களுக்கு செக்கு கொடுக்குற மாதிரி அதை ஒரு முறைப்படுத்தி செஞ்சீங்கன்னா கீரனூர்ல இருக்கக்கூடிய பெண்கள் அவமானப்பட மாட்டார்கள். காக்கா என்ன சொன்னாங்க? பல ஊர்ல வட்டிக்கு வாங்கி கட்ட முடியாத பெண்கள் வட்டி அசலை கட்டிடுறாங்க, ஆனா வட்டியை கட்ட முடியாம அசிங்கப்பட்டது பல ஊர்கள் நடந்திருக்கு. இதுக்கு யார் காரணம்? அந்தந்த ஊர் ஜமாத்து, அந்தந்த ஊர்ல பயான் பண்றவங்க. ஆக பயான் பண்றது பயனுள்ளதா இருக்கணும். இந்த தமிழ்நாட்டுல இந்த வருஷம் நடக்கக்கூடிய மீலாது விழாக்கள் அல்லாஹ் சொன்னதை கேட்கிற மாதிரி, நபிகள் நாயகம் சொன்னதை செஞ்ச மாதிரி ஒவ்வொரு ஊர்களிலும் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செஞ்ச பள்ளிக்கூடத்தை உருவாக்குங்க. பல ஊர்கள்ல இருக்கு, பல ஊர்கள்ல இல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் என்னவா இருந்துச்சு? பள்ளிவாசல் என்னவா இருந்துச்சு? பள்ளிக்கூடமா இருந்துச்சு, மதரசாவா இருந்துச்சு. ஆனா நம்ம கூட்டிட்டு போயிடுறோம். எல்கேஜி யூகேஜி நர்சரியா நடத்தணும், பள்ளிவாசல்கள்ல தேக்கு மரம் நடத்தணும், வைக்கணும், சோலார் மின்சாரம் ஏற்படுத்தி அதன் மூலமா வரக்கூடிய காசுகளை உலமாக்களுக்கு சம்பளம் கூட கொடுக்கணும். அதே மாதிரி நீங்க எந்தெந்த வகையில பணத்தை மிச்சப்படுத்துறீங்களோ பள்ளிவாசல் பணியாளர்களுக்கு கொடுக்கணும். எல்கேஜி யூகேஜில உலமாக்களையும் ஆசிரியர்களா போட்டீங்கன்னா அவர்களுக்கு தனியா சம்பளம் கொடுக்கலாம். ஆக இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய உலமாக்களுடைய பொருளாதார நிலை மிக மோசமா இருக்கிறது. அவர்களும் ஜக்காத்தை வசூல் செய்தால் ஹலாலான ஜக்காத்து பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட். இப்ப ஒரு ஆலிமோ ஒரு மோதியாரோ ஒரு கோடி வசூல் பண்ணா இருபது லட்சத்தை தானா எடுத்துக்கலாம். அப்ப கூட எண்பது லட்சம் சமுதாயத்துக்கு போகுது. போகுதா இல்லையா? ஐம்பது லட்சம் ஜக்காத்து வசூல் பண்ணா பத்துல பத்து லட்சம் ரூபாய் அவங்க எடுத்துக்கலாம், மீதி நாற்பது லட்சம் ஜமாத்து சமுதாயத்துக்கு வருது. அப்படி வந்துட்டா பெரும்பாலான இமாம்கள் எங்களுக்கு இமாமத்துக்கு பணமே வேணாம், நாங்க ஃப்ரீயா செய்யறோம்னு சொல்லுவாங்க. ஆக இந்த ஜக்காத் என்பது அல்லாஹ் கொடுத்த அற்புதமான ஒரு திட்டம். அந்த திட்டத்தை நம்ம கோட்டை விட்டுட்டோம். அந்த திட்டத்தை முறைப்படுத்தினால் சமுதாயத்திலே பள்ளிவாசல் பணியாளர்கள் மட்டுமல்ல மக்களும் சிறப்பாக வாழ்வார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வட்டி இல்லா கடன் திட்டத்தை நீங்க துவக்குறீங்க.
காக்கா இங்க உட்கார்ந்து இருக்காங்க. அவர் முதல் தவணையா என்ன செய்றார் என்பதை இப்ப சொல்லுவார் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்போ இந்த மீட்டிங் நல்ல முறையில் ஒரு சக்சஸான மீட்டிங். என்ன காரணம் சொன்னா, அந்த கோரி கோரி பள்ளிவாசலுக்கு அந்த அவங்க தேவைன்னு அவங்க ஒரு தொகை கொடுத்தா இந்த பள்ளிவாசல் பரிமாண கமிட்டி அவங்க வந்து என்ன செய்வாங்க, பாக்கி வேலையை கொடுத்து சரி பண்ண பார்ப்பாங்க, அந்த வேலையை பார்ப்பாங்க. இது இந்த ஒரு பள்ளிவாசல் பண்ணா பத்தாது, திண்டுக்கல் மாவட்டத்தை எல்லா இடத்துக்கும் நடக்கணும். அதுக்கு ஒரு கமிட்டி நீங்க தான் ஃபார்ம் பண்ணி அதுக்குடைய அட்ரஸ்லாம் கொடுத்துருக்கிறேன். அதை பண்ணணும். ஒண்ணு. நம்ம ரெண்டு நண்பர் ஹிதாயத்துல்லா சொன்னாங்க, காக்கா ரெண்டு லட்ச ரூபா தர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, தர்றாங்கன்னு வச்சு தரவே செய்யணும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கீரனூருக்கு அவங்க ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க. நாம ஒவ்வொரு ஊருக்கும் பத்தாயிரம் கொடுக்குற மாதிரி இந்த வட்டி இல்லா கடனுக்கு நம்ம சார்பா ஒரு பத்தாயிரம் கொடுத்துடணும் இன்ஷா அல்லாஹ். நாம வந்து ஒவ்வொரு ஊருக்காக கொடுத்துட்டு வர்றோம். காக்கா வந்து பல ஊர்களுக்கு கொடுத்துட்டு வர்றாங்க. உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. சமது எங்க இருக்காரு? இருக்காரு. இன்ஷா அல்லாஹ் இத பணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த கீரனூர் வந்து சிறந்த ஊர். அந்த ஊர்ல இந்த வட்டி இல்லா கடன் சிறப்பாக செய்யணும் இன்ஷா அல்லாஹ். செய்யலாமா? நாங்கெல்லாம் ஆதரவு கொடுப்போம். கை தூக்கம் வைப்போம். இப்பவே நான் பணம் தர்றேன், ஆயிரம் தர்றேன், ரெண்டாயிரம் தர்றேன்னு சொல்லுங்க பார்ப்போம். கை தூக்குனவங்களை சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளவு தர்றீங்க? ஆ, பேர் என்ன தெரியும், இருந்தாலும் கேட்டுக்கிறேன். நாரே தக்பீர். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் அவருடைய குடும்பத்துக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அவருடைய செலவாத்தையும் கொடுக்கணும். அடுத்து யாரு சொல்லுங்க? உங்க ஊர்ல உங்க ஊருக்கு கொடுக்குறீங்க வட்டி இல்லா கடனுக்கு ஐயாயிரம் இல்ல, ஆயிரம் இல்ல, ரெண்டாயிரம், எவ்வளவு கொடுங்க சொல்லுங்க பாப்போம். ஒரு நாலு பேர் சொல்லுங்க. அவர் வெற்றிகரமான கூட்டம் தாரு சொல்லுங்க பாப்போம். உங்க ஊருக்கு நீங்க கொடுக்க போறீங்க. உங்க பேர் சொல்லுங்க. யார் யார் கொடுக்கறது? ஒரே நிமிஷம் தான். யார் கொடுக்குறா? உங்க பேரு? கலீல் அஹமது. அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் அவர் குடும்பத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். அடுத்து யாரு? உங்க பேரு? சௌகத். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ், அவருக்கு அல்லாஹ் நியமத்தையும் பரக்கத்தையும் கொடுக்கட்டும். அடுத்து யாரு சொல்லுங்க? நான் தர்றேன். நாளைக்கு இப்போ ஒய்ஃப்ட்ட கேட்டு கூட சொல்லுங்க. சொல்லலாமா? என்ன ஒய்ஃபுக்கு ஷேக் பரீத் வத்தல குண்டுல இருந்து வந்து அவர் ஆயிரம் ரூபாய் தர்றாரு. வத்தல குண்டு எங்க இருக்கு? கீரனூர் எங்க இருக்கு? ஆக காக்கா ரெண்டு லட்சம் கொடுக்குறாரு கீழக்கரையில இருந்து வந்து. அவர் திண்டுக்கல் மாவட்டம் ஆயிட்டாரு இப்ப நம்மளோட. வேற யாரு சொல்லுங்க பார்ப்போம். பெண்கள் பகுதியில யாரு கொடுக்குறா? அரை நிமிஷம் தான் முடிக்க போறோம் இன்ஷா அல்லாஹ்.